துளசி, துளசி, என்ன யாரையும் காணல? அண்ணி, அட வாங்க வாங்க அண்ணி, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கா அண்ணி. ஏனி பூமாரி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? நல்லபடியா கொண்டு விட்டுட்டு வந்துட்டீங்களா? அங்க இடம்லாம் எப்படி? ஆளுகள்லாம் நல்ல ஆளுகள் தானே? துளசி அக்காவோட அம்மா. ஐயோ, இவங்கள்ட்ட எப்போ எது பேசினாலும் நம்மளை பொடி வச்சு ஏதாவது பேசுவாங்க. அதுக்குன்ட்டு வந்தவளை வாங்கன்னு கேட்காமே முடியாது. சரி, நம்மளோட பெரியவங்க தானே, ஏதாவது பேசிட்டு போட்டு. வாங்கம்மா வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்பாவை கூட்டிட்டு வரலையா? தம்பி எப்படி இருக்காங்க? பொன்னி பேசிட்டு காப்பி போட்டு எடுத்தாரேன். ஆ எல்லாரும் நல்லா இருக்கம்மா. அப்பா நல்லா இருக்காங்க. அவரு வெளியூருக்கு போயிருக்காங்க கொஞ்சம் வேலை விஷயமா. அவனுக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிட்டுல, வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் வருவான். நாளைக்கு அஞ்சு சாதம் போடலாம் அப்படின்ட்டு வேலைக்கே வந்தேன். நாள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குல்ல, சீக்கிரமே வைக்கலான்னா உங்க வீட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு பாரு ரெண்டு மாசம் கூட ஆயிடுச்சு. சரி, இன்னும் தள்ளி போனா சீமந்தமும் வந்துருமே, அதுக்காக தான் சொல்லிட்டு போமேன்னு வந்தேன். நீ நல்லா இருக்கியா? வீட்டுக்காரன் வேலைக்கெல்லாம் போயிருக்கானா? அப்புறம் என்ன விசேஷம்? ஏதாவது விசேஷம் ஒன்றும் இல்லையாக்கும்? அது ஏம்மா கேட்கீங்க, விசேஷத்துக்கா எங்க வீட்டுல பஞ்சம்? முதல்ல எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நாள்ல மாமா வந்துட்டாரு, அப்புறம் டிராவல்ஸ் ஓபன் பண்ணியாச்சு, இப்ப பூமாரி கல்யாணம் ஆயாச்சு, அப்புறம் இந்த அக்காவுக்கு அஞ்சு வகை சாதம் பண்ண போறீங்க, அப்புறம் வளகாப்பு வரும், அப்படியே அடுத்தடுத்து விசேஷம் தான். விசேஷத்துக்கு எங்க வீட்டுல இப்ப எந்த பஞ்சமும் இல்லை. எந்த விசேஷத்தை கேட்டா இது எந்த விசேஷத்தை சொல்லுதா? தெரிஞ்சுதான் பேசுதாளா தெரியாம பேசுதாளா? சரி, நமக்கு எதுக்கு அது, வந்த காரியத்தை பாப்போம். அண்ணி இந்தாங்க காப்பி சாப்பிடுங்க அண்ணி. என்ன நீ எங்கும் கடைக்கு தான் போயிட்டு வரீங்களா? இல்ல அண்ணி, துளசிக்கும் மாப்பிள்ளைக்கும் துணி எடுத்துட்டு வரலான்னு தான். முறை இல்ல இந்த இது அஞ்சு வருஷம் சாதத்துக்கு போடணும்ட்டு அவங்க அப்பா தான் எடுத்து எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னாங்க. சரி எடுத்துட்டு அப்படியே வாரேன். நாளைக்கு அஞ்சு வருஷம் சாதம் பண்ணி போடலான்னு நினைச்சிருக்கோம். நாலு தள்ளி போயிட்டு பார்த்தீங்களா, இங்கேயும் ஆயிரம் பிரச்சனை, விசேஷம் கல்யாணம் அப்படி இப்படின்னு வந்துருச்சு. அதனால தள்ளி தள்ளி போயிருச்சு. இன்னும் தள்ளி போட்டா நல்லா இருக்காது பார்த்தீங்களா. நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, ஆஹ் அதான் ஆஹ் அஞ்சு வருஷம் சாதம் பண்ணி போட்டலான்ட்டு. யாருக்கும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் நீ. நாங்க எங்க வீட்டுல இருந்து நாங்க மட்டும்தான், இங்க நம்ம வீட்டுல உள்ள ஆளுங்க பக்கத்துல அக்கம் பக்கத்துல வேணா ரெண்டு வீடு சொல்லுங்க, போதும், நமக்குள்ள முடிச்சுக்கிடுவோம். இன்னும் வளகாப்பு இருக்குல்ல, அதை பாத்துக்கலாம். ஐயோ என்ன திடீர்னு இப்படி சொல்லுவீங்க? யாருக்குமே சொல்லியிருந்தீங்க, ஞாபகம் இருக்குது. அதுக்குன்ட்டு நாளைக்கு வைக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து சொல்றீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா? பூமாரியும் கூப்பிடணும்ல. ஐயோ பூமாரியெல்லாம் எதுக்குங்க, அதான் வளகாப்பு வருதுல்ல, அப்ப கூப்பிட்டுக்கலாமே. அவ வரதுக்கே அம்புட்டு தூரம் ஆகும். அது இல்லாம கல்யாணம் ஆன புதுசு, திடீர்னு கூப்பிட்டா அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்களோ. அதனால வளகாப்பு கூப்பிட்டுக்கலாம். இந்தா அடுத்த மாசம் வளகாப்பு வந்துருதே. அது எப்படி அண்ணி, நம்ம வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு என் பிள்ளை இருக்க வேணாம், எம்பிட்டு தூரமா இருந்தா என்ன? நீங்க ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா ஆஹ் அவங்க வந்து போக சரியா இருந்திருக்கும்.
சரி அண்ணி, வருத்தப்படாதீங்க. அதுக்கு என்ன செய்ய, பக்கத்து ஊரா இருந்தா நான் நேர்லயே போய் அழைச்சிருவேன். இது அத்தா தூரத்துல எல்லாம் இருக்கு. போன் போட்டாலும் அவங்க உடனே வர முடியுமா என்ன? நான் என்ன துளசிட்டு நம்பர் கேட்டு போன் போட்டு பாக்குதேன். ஒரு வார்த்தை சொல்லணும்ல, சொல்லுது சொல்லுதே அண்ணி. சரிங்க அண்ணி. சரி, அப்போ ஒரு போன் போட்டு சொல்லிருங்க என்ன. வாராங்களோ வரலையோ ஒரு போன் போட்டு சொல்லிருங்க. என்ன இருந்தாலும் இந்த வீட்டு பிள்ளை இல்லையா, ஒரு வார்த்தை சொல்ல வேணாம். அவளும் அன்னைக்கே அழுதுட்டே அதான் சொல்லிட்டு போனான். அன்னைக்கு அஞ்சு வருஷம் சாதத்துக்கெல்லாம் சொல்லுங்கம்மா, மறந்துடாதீங்க வச்சிடாதீங்கன்ட்டு. நீங்க சொல்லத ஒரு வார்த்தை சொல்லிருங்க. அண்ணி துளசி எங்க காங்கள? அக்கா பின்வாசல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, வெளியே காத்து பட்டட்டுன்ட்டு வெளியே உட்காந்துருக்காங்க.
வாங்க அத்தை, வாங்க. எப்ப வந்தீங்க?
இப்பதான் மாப்பிள்ள வந்தோம். நானும் உங்க மாமாவும் தான் வரலான்னு பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு வேலை, அதான் வெளியூருக்கு போயிருக்காங்க. சரி, நான் அன்னைக்கே சொல்லிட்டு போனோம்ல, நாளைக்கு அஞ்சு ரூபா சாதம் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. அதான் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். ஒரு வார்த்தை சொல்லணும்ல, அதுக்குதான் சிம்பிளா பண்ணா போதும் மாப்பிள்ள, வளகாப்பு இருக்குல்ல, அதை பெருசா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
நாளைக்கு அத்தை? திடீர்னு சொல்லுதீங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கொஞ்சம் தோதா இருந்திருக்கும். திடீர்னு நாளைக்கு சொன்னீங்கன்னா. ம் சரிங்க அத்தை, நல்ல காரியத்தை தள்ளி போட வேணாம். அம்மா, பேங்க் பாஸ்புக் செக் லிஃப்ட்லாம் உங்கள்ட்ட அன்னைக்கு கொடுத்தேன்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா. பேங்க் போனேன், அதெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ஏன்ட குடுத்தியப்பா அன்னைக்கு ஒரு வெள்ளை பையில வச்சு, அதுவா?
ஆமாம்மா, அதுதான். நீங்க கூட பீரோக்கு மேல ஒரு பெட்டியில வச்சிருந்தீங்களே.
ஆ, அந்த எடுத்துட்டு வரேன்ப்பா, எடுத்துட்டு வரேன். அண்ணி பின்வாசல்லாம் இருக்கா, துளசி போய் பாருங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்குது. எங்கிட்டாவது போலான்ட்டா முடியுதா? ம், வெளிக்காத்தாவது படட்டுமே அப்படின்ட்டு. எங்கிட்டு போக எங்கிட்டு வர்றதுக்கு முடியவும் மாட்டுக்கு முன்ன மாதிரி. காலெல்லாம் வீக்கம் போட்டிருக்குது. என்ன செய்ய, எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும் போல. என்ன நமக்கு வந்தாதானே தெரியுது. துளசி என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என் பிள்ளை ஏம்மா தனியா வந்து உக்காந்துருக்க, உடம்புக்கு எதுவும் முடியலையா? அட அம்மா வாமா, எப்ப வந்த? ஒரு போன் கூட பண்ணல. அப்பா வந்திருக்காரா? இல்ல துளசி, நான் தான் வந்தேன். அஞ்சு சாதம் போடணும்லம்மா, போட்டு இழு இழு நாளை போட்டு இழுத்துக்கிட்டே இருக்குது. உங்க அப்பா வேற பேசிக்கிட்டே இருக்கு வீட்டுல இருந்து என்னைய. அதான் நாளை போட்டு தள்ள வேண்டாம், நாளைக்கே வச்சிடலாம் அப்படின்ட்டு அதான் அண்ணிட்ட சொல்லிட்டு போனோம்ல, அதான் சொல்ல வந்தேன். என்னம்மா நாளைக்கேயா? நாளைக்கே எப்படிம்மா? ஆஹ் அவங்களுக்கெல்லாம் வேலை சொல்லி இருக்குது. பூமாரி ஊர வெளியூர்ல இருக்கா, திடீர்னு இப்படி சொன்னா எப்படிம்மா? அவளும் வர வேணாம், அன்னைக்கே சொல்லிட்டு போனா. என்னம்மா நீ இப்படி பண்ற? ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்ல ஒரு சனிக்கிழமை பண்ணா கூட சரியா இருக்கும், எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. நாளைக்கு எப்படி பொசுக்குன்னு வச்சிருக்கேன்?
அடியே என்னடி ஆளாளுக்கு பொசுக்குன்னு வச்சிருக்க பொசுக்குன்னு வச்சிருக்கேன்ட்டு இதென்ன திடீர்னு வந்து சொல்லுதேன். அன்னைக்கே முன்னக்கூட்டி சொல்லிட்டு தானே போனேன். நாலு தள்ளி போயிடுச்சுல்ல, ஏழு மாசம் ஆகுது. இன்னும் போடாம இருந்தா ஊர்ல பார்த்து நாலு பேர் சிரிக்கல செய்வாங்க. அதாவது முரன்ட்டு இருக்கு, செய்ய வேணாம். நாளைக்குதான் பூ மாதிரி தேன் மாதிரி எல்லாம் நீ அழைச்சிட்டு இருக்க முடியாது. உனக்கு தானடி விசேஷம், நீ இருந்தா போதாது, மாப்பிள்ள இருந்தா போதாது, வேற யார் வேணும்? யார்கிட்டயும் ஒன்றும் சொல்லல, சிம்பிளா தான். நம்ம வீட்டுல நானும் அப்பா மதன், முடிஞ்சா சித்தியை கூட்டிட்டு வரணும். அப்புறம் இவங்க உங்க வீட்டுல எல்லாரும் அம்புட்டுதான். இனி யாரை கூப்பிட நிக்குதே? அதெல்லாம் வளகாப்பு கூப்பிட்டுக்கலாம். என்னம்மா இப்படி பேசுறேன்? பூ மாதிரி என்ன இருந்தாலும் என் நாத்தனா பாவம் வெளியூர்ல இருக்கா. என்னம்மா நீ இப்படி பண்ற? இங்க பாரு துளசி, விசேஷம் உனக்குதான். அவ வருவா இவ வருவான்ட்டு இதுக்காக நாளெல்லாம் இன்னும் தள்ளி போட முடியாது. நாளைக்கு வைக்கிறது வைக்கிறது தான். உன் மாப்பிள்ளைகிட்ட உன் அத்தைகிட்ட எல்லாம் பேசிட்டு தான் வாரேன். உனக்கும் மாப்பிள்ளைக்கும் துணி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன பிளவுஸ் எல்லாம் தச்சு தான் கொண்டு வந்திருக்கேன். அப்பா எடுத்து கொடுக்க சொன்னாரு. நீ ஏன் தான் இப்படி பண்றியோ? போ. ஓஹோ, பூமாரிய மதனுக்கு நான் பேசுறேன்னு கோவத்துலயம்மா இப்படி பேசுற? பூமாரி ரொம்ப நல்ல பொண்ணுமா.
அத்தை.
மாமா நீங்க எப்ப வந்தீங்க? கொஞ்சம் முன்னாடி தானே கிளம்பி போனீங்க.
இல்ல துளசி, பேங்க் லோன் விஷயமா சொல்லியிருந்தேன்ல, பாஸ்புக் என்னமோ கேட்டிருந்தாங்க, அதான் எடுக்க வந்தேன். அத்தை, பூ மாதிரி என்ன இருந்தாலும் எங்க தங்கச்சி, அவள்கிட்ட சொல்லாம நாங்க எதுவும் பண்ணதில்ல. வெளியூர்ல இருக்கா, வர முடியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் போன்ல நீங்களும் மாமா ஒரு வார்த்தை சொல்லிருங்க. அவள்கிட்டையும் அவ வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிருங்க. துளசிட்ட போன் நம்பருக்கு வாங்கிட்டு போங்க. வீட்டுக்கு போய் சாயந்தரத்துக்கு அப்புறம் போன் போட்டா கூட போதும், தெரியப்படுத்தணும்ல.
ஆ சரிங்க மாப்பிள்ள, அதுக்கு என்ன, என்ன இருந்தாலும் பூமாரி நம்ம பிள்ளை இல்ல, சொல்லணும்ல. இந்தா அண்ணி கூட அப்படிதான் சொன்னாங்க. அதுக்கு என்ன, துளசிட்ட நம்பர் வாங்கிட்டு போறேன். ராத்திரி நானும் இவரும் போன் போட்டு சொல்லியிருந்தோம். அம்மா ராத்திரி சொல்லாதம்மா, இப்ப வீட்டுக்கு போகணுன்னே சொல்லு. ஒருவேளை அவங்க வந்தாலும் வருவாங்க, காரு தானே, நினைச்சா அஞ்சு மணி நேரத்துல வந்துடலாம். சரிம்மா, அதுக்கு என்ன, இப்போ வீட்டுக்கு கிளம்புவோம்ல, போயிட்டு போன் போட்டு சொல்லுதேன்.
சரி துளசி, போயிட்டு வரேன், டைம் ஆகுது. பேங்க்கு போயிட்டு அப்படி டிராவல்ஸ் போகணும். அத்தை போயிட்டு வரேன்.
சரிங்க மாப்பிள்ள, அப்ப நாங்க எல்லாரும் வருவோம் நாளைக்கு. நம்ம முறை செய்யணும், எங்கிட்டும் போயிடாதீங்க. நாளைக்கு வீட்டுல இருங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை.
என்னடி பூமாரி பூமாரின்ட்டு அவள்கிட்ட எதுக்குடி நாங்க சொல்லணும்? ஃபங்க்ஷன் உனக்கு தானே. ஆ வளகாப்பு சொன்னாலும் சரிங்களாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அங்க போன் போட்டு ஒழிக்க முடியுமா அவங்க காதுல? ரொம்ப தான் புருஷனும் பொண்டாட்டி தலையில தான் நிக்கிய. அவ கல்யாணம் ஆகி போயிட்டா. என்ன சும்மா அதுக்குவா இதுக்குவான்னு அழைச்சிட்டு இருக்காதீங்க. அங்க போய் அது பாட்டு இருக்கட்டு. இங்க இருக்கிறத வர ஒண்ணு அந்த பாடா படுத்துச்சு, அதை செய் இதை செய் அதை செஞ்சு கொண்டு வா இதை செஞ்சு கொண்டு வா ஒண்ணு என்னைய பாடுபடுத்துச்சு. இப்ப என்ன பூமாரி பூமாரின்ட்டு கிடக்க? அம்மா பூமாரி என்னோட நாத்தனா, எங்களுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கலாம், அதுக்காக நான் அவளை விட்டு கொடுக்க முடியாது. என்னதான் என் புருஷனோட தங்கச்சி. அஹ் நல்ல தொங்கச்சி தான் தொங்காச்சி.
மதனி அம்மா முன்ன மாதிரி என்கிட்ட பேசவே மாட்டேக்கான். நேத்தும் ஃபோன் பண்ணா ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு வச்சுட்டான். என் மேல எதுவும் கோவமா? அந்த பையன் என்னமோ ஒரு மாதிரியா தான் இருக்கான். இந்த பிள்ளை கல்யாணம் ஆச்சுல்ல, அதுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கான். நான் தான் அன்னைக்கு கேளு கேளுன்னு நிம்ல, இதுக்கு முன்னாடி ரெண்டு பேத்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கலாம். எல்லாம் உன்னால தான். அந்த கோவம் உனக்கு இருக்காது. அதான் ஒரு மாதிரியா இருக்கான். அம்மா, யார் யாருக்கு எங்க கடவுள் முடிச்சு போட்டிருக்காரோ அதுதான் நடக்கும். நம்ம நினைக்கிறலாம் நடக்காதுமா. என்ன, அவனுக்கு இதை விட நல்ல பொண்ணா அமையும். சரிடி, ஜோசியன் சொல்லிட்டு இருக்காம அந்த பிளவுஸ முத போட்டு பாரு, சரியா இருக்கா என்னன்ட்டு. முன்ன உள்ள பிளவுஸ் தான் அளவு கொடுத்தேன். இப்ப உடம்பு கொஞ்சம் வச்சிருக்குல்ல, என்ன பார்த்து அந்த பொண்ணு இருக்கால முண்டக்கண்ணி, அவள்கிட்ட கொடுத்து உள் தையில பிரிச்சு விட்டுக்க. என்ன, அப்ப நான் போயிட்டு வரேன். நாளைக்கு கிளம்பி இரி. அம்மா, சித்தி வீட்லயும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்கம்மா. கோவப்படாதம்மா. சரிம்மா, கூட்டிட்டு வரேன்னு. உடம்ப பாத்துக்கடி, வேலை வேலைக்கு சாப்பிடு, மாத்திரை மருந்து போட்டுக்க.